Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான கார்டன் வீடியோ பார்க்கலாம். நான் இந்த வருஷம் ஒரு புதுசாக ஒரு நாலு ரோஸ் செடி வாங்கி வச்சுருக்கேன். அதுதான் இது பாருங்கள். இது ஒரு பிங்க் கலரு, இப்படி தான் இருக்கும் பூவு. இது எல்லோ கலரு, அங்கிட்டு இருக்கிறது ஒரு பிங்க் கலரு, ஃபஸ்ட்டு இருக்கிறது ஒரு ஆரஞ்சு. இது போன வருஷம் நம்ம வச்சுருந்தது தான். ஏற்கனவே இன்னொரு பிங்க் வச்சுருந்தேன், அது குளிரில் பட்டு போயிடுச்சு. பாருங்கள், இதை கட் பண்ணி விட்டு இப்போ தான் நல்லா துளுத்து வருது. பாருங்கள், நான் கட் பண்ணும்போது இந்த வீடியோ எடுத்தது. கட் பண்ணது எடுக்கலை, கட் பண்ணி முடிச்சுட்டு எடுத்தது. பாருங்கள், இப்படி தான் கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ தான் இது நல்லா துளுத்து இந்த மாதிரி வந்திருக்குது. இப்போ இதெல்லாம் பூக்கு வைக்கும்போது நான் வீடியோ போடுறேன். பாருங்கள், ரெண்டு மொட்டு வச்சுருக்குது. இது எல்லோ கலர். இது இது நாலுமே இந்த வருஷம் புதுசாக வாங்கி வச்சுருக்கேன். இது லாஸ்ட் டைம் நம்ம ஷாப்பிங் போகும்போது வாங்கிட்டு வந்தது, வீடியோவில் காமிச்சிருப்பேன். கோழி கொண்டை நல்லா சூப்பராக வந்துகிட்ருக்குது. எனக்கு இடம் இல்லைங்கிறதுனால நான் எல்லாத்தையும் ஒரே பாட்டில் வச்சுருக்கேன். இதை நல்லா செப்ரேட்டாக வச்சா நல்லா இன்னமும் நல்லா தழுத்து வரும். இது மிளகாய் செடி, என்கிட்ட உள்ள சீட்ஸு போட்டு நான் முளைக்க வச்சது. தக்காளி செடியும் அப்படி தான். பாருங்க, பிடுங்கி வெளியில் வச்சோடனே நல்லா ஃபாஸ்ட்டாக வளருது எல்லாமே. இது கருவேப்பிலை இப்போ தான் லைட்டாக துளுத்து வருது. இன்னும் ஒரு ரெண்டு வீக் ஆகிட்டுனா நல்லாயிருக்கும். அதுலேயே இன்னொரு கன்றும் கீங்கன்று வருது. ரெண்டு கருவேப்பிலை செடி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கத்தரியும் வச்சுருக்கு. இது வந்து ஜினியாஸ், இதை கட் பண்ணி விட்ருக்கேன். இது நல்லா அடுக்காக வரும். எல்லா கலருமே இருக்குது. இதில் கட் பண்ண இடத்துல பார்த்தா ரெண்டு கிளை வடிச்சிருக்குது. பார்க்கலாம் எப்படி இது தழுத்து பூக்குதுன்னு. இது ரெண்டு வெரைட்டியான கத்திரி செடி போட்டிருக்கேன். இதிலெல்லாம் நான் சீட்ஸ் போட்டு வந்து வச்சது தான். பச்சை கத்திரி நீளமாக இருக்கிறது ஒன்றும், பபுள் கலர் இந்த குண்டு கத்திரியும் வச்சுருக்கேன். அது ஒரு ரோஸு சின்ன பாட்டில் இருக்குது. அது ஒரு பிங்க் கலர் தான். அங்கே ஒரு கத்திரி செடி இருக்குது. இது எல்லாம் மிளகாய் செடி மீதம் உள்ளது, யாருக்காச்சும் கொடுக்கலாமேன்னு இந்த மாதிரி சின்ன பாட்டில் வச்சுருக்கேன், யாராச்சும் கேட்குறவங்களுக்கு கொடுக்குறதுக்காண்டி. இது இந்த கீரை தண்டை ஊனி வச்சுருக்கேன் முளைக்கிறதுக்காண்டி.
இந்த சின்ன பாட்டு ரெண்டுலேயும் இருக்கிறது வந்து ஜினியா தான் இருக்குது. இது கோழி கொண்டை. இது நான் சீட்ஸு போட்டு முளைக்க வச்சு வச்சுருக்கேன். இதுவும் தக்காளி செடி தான். இது ஒரு பிக். இது ரோஸ் செடி நான் கட் பண்ணதை சும்மா ஊனி வச்ச முளைக்குதான்னு பார்க்குறதுக்கு மூணுமே முளைச்சிச்சு. பட் நல்லா குளிர் அடிச்சிட்டு ஒரு வாரம், அப்புறம் பட்டு போயிடுச்சு அந்த குளிரில் தாங்காமல். நிறைய மிளகாய் செடி மீதி இருக்குது. இது துளசியும் நிறையா இருக்குது அதே போல் மீதி. இது கொத்தமல்லி நான் ப பறிச்சுட்டேன். மீதி கட் பண்ணி விட்டது மரமும் வருதான்னு பார்க்கறதாண்டி வச்சுருக்கேன். ஒரு வேளை திருப்பி தழுக்காட்டினா நம்ம அரிச்சிட்டு வேறு எதுவும் போடலாம்னு. இது வந்து வல்லாரக்கீரை இப்போ தான் குளிருக்கு பிறகு வருது. ஒரு தடவை கட் பண்ணி விட்டால் தான் இது நல்லா இன்னமும் நல்லா வரும். இப்போ தான் கொஞ்சம் பச்சையாக வந்துக்கிட்டு இருக்குது. இது லாஸ்ட் டைம் நம்ம புதினா பறிக்கிறது வீடியோ போட்டிருப்பேன். இப்போ அது இந்த பாட்டில் ஃபுல்லாகிடுச்சு பாருங்கள், ஏற்கனவே பறித்தது. இது இப்போ மீதி உள்ள பறிச்சது. இங்கே பாருங்கள், கட் பண்ணாத இடத்துலலாம் எப்படி களை வடிச்சிருக்குன்னு. இப்படி தான் நான் கட் பண்ணுற இடத்துலலாம் ரெண்டு ரெண்டாக களை வெடிக்கும். அதுக்கு தான் ரெண்டு இலை விட்டுட்டு கட் பண்ணணும், அடியோடு கட் பண்ணக்கூடாதுங்கிறது. எல்லாமே அப்படி தான் களை வடித்து நமக்கு நல்லா அடர்த்தியாக இருக்கும். இப்போ இது போன தடவை நான் வீடியோ போடும்போது கட் பண்ண பாட்டு இது. இது ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு நல்லா தழுத்து வந்துருச்சு. இந்த மாதிரி கட் பண்ணால் நம்மளுக்கு தொடர்ந்து புதினா இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முள்ளங்கி போட்டிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தாச்சு நம்ம. இந்த பக்கம் முள்ளங்கி தக்காளி செடியெல்லாம் வச்சுருக்கேன். இது குரோ பேக்கில் வச்சுருக்கேன். இந்த தக்காளி செடியில் பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி செடியும் இருக்குது, அது கூடயே கத்தரி செடியும் ஒன்று இருக்குது. இதில் கத்தரி செடி ரெண்டு, வெண்டியும் வச்சுருந்தேன். வெண்டி குளிர் போது வச்சதுனால இடையில ஒரு வாரம் குளிர் நல்லா ஆயிடுச்சு. அதில் பட்டு கொஞ்சம் இதாகிடுச்சு. துளுத்து வருதா என்னன்னு தெரியல, பார்ப்போம் துளுக்குதா என்னன்னு. இது வந்து முருங்கை வச்ச பாட்டு. முருங்கையெல்லாம் கட் பண்ணி விட்ருக்கேன் துளுக்கிறதுக்காண்டி. அதுக்கும் கீழே பாட்டு வேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கீரை போட்டு விட்ருக்கேன். மூணு பாட்டுமே கீழே தான் கீரை தான் போட்டுட்ருக்கேன். பாருங்கள், நல்லா இப்போ நல்லா தழுத்து வருது. நெக்ஸ்ட் வீக் ரெடி ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம பறிச்சுக்கலாம். மூணு பாட்டுலேயுமே ஒரே வகையான கீரை போட்டிருக்கேன். இதில் இருக்கிறது வெண்டியும் ஒரு மாதிரி குளிர் தாங்க மாட்டேங்குது வெண்டி. இதை இப்படி கிள்ளி விட்டோம்னா தழுக்குதான்னு பார்க்கலாம். இது மட்டும் நல்லாயிருக்கு, ஒன்று மட்டும். இன்னொன்று இருக்குது கத்திரி இருக்குது அதே பாட்டில்.
பாருங்க, இதில் வந்து கொல்லைக்கீரை போட்டிருக்கிறேன். கீரை போட்டிருக்கேன், நல்லா முளைச்சி வருது. கீரை நல்லா ஃபாஸ்ட்டாக வளருது. போட்டு ஒரு நாலு நாள் தான் இருக்கும், நல்லா முளைச்சி வந்துடுச்சு. பாருங்க, இது முள்ளங்கி, இது ஸ்ட்ராபெரி ஒரு காய் வச்சுருக்கு பாருங்கள். இது அஞ்சு டாலரு, ஃபைவ் டாலர் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு. இந்த முள்ளங்கி போட்டிருக்க பாட்டு எல்லாத்துலேயுமே வாழைக்கட்டை இருக்குது. ஆனால் வாழைக்கட்டை வருதா என்னன்னு தான் தெரியலை. இந்த குளிருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு எல்லாமே. இது துளுத்துச்சு, இது திருப்பி பட்டுக்கிட்டு வருது என்னன்னு தெரியல. அநேகமாக துளுத்து வரும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் என் கார்டன் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.